ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே கதிர் உண்மையை மறைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக பாண்டியன் கேட்கும்போது அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி என்னால் பணம் நாங்கள் எதையுமே கொடுக்க முடியாது, ஊருக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்களா அதுக்கு பதில் நானே சொல்லிக்கிறேன், நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ கதிர் இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியனோ ரொம்பவே கோவத்தோட கோமதி கிட்ட, பாத்தியாடி உன்னோட பையன் எப்படி பேசிட்டு போறான், இந்த ஊர் என்ன அவமானப்படுத்துனதை விட உன் பையன் என்ன ரொம்பவே அழகா அவமானப்படுத்திட்டு போயிட்டான், இதுக்கப்புறமாவும் நான் இந்த வீட்டுல இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு கஷ்டத்தோட பேசுனது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அவனுக்கும் எனக்கும் அப்பா பையன்ற உறவே கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களோட கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ இதை பார்த்த கோமதியுமே அவங்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு பழனியை அவங்க பின்னாடி அனுப்பி வைக்கிறாங்க. பழனியுமே போற பாண்டியனை தடுத்து நிறுத்திட்டு ஏதோ அவன் கோவத்துல பேசிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம நடக்கிற பிரச்சனையால அவனுக்கு தான் என்ன பண்றோம் என்ன பேசுறோன்னே தெரியல, அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பையன் கண்டிப்பா நகை பணத்துக்கு ஆசைப்பட்டிருக்கவே மாட்டான், அது மட்டும் இல்லாம நீங்களே சொல்லுங்க கதிர் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இப்படி எல்லாம் பேசியிருக்கானா என்ன, அது மட்டும் இல்லாம ஊர்க்காரங்க நிறைய பேர்கிட்டயே நான் விசாரிச்சு பார்த்துட்டேன், கதிரும் ராஜியும் நம்ம முன்னாடி எப்படி எலி போன மாதிரி சண்டை போட்டுக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் ஊர் முழுக்க சண்டை போட்டிருக்காங்க, ஏன் ஊர்க்காரங்க கூட இன்னுமே அவங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியத்துல தான் இருக்காங்க. அதனால எனக்கு இன்னுமே அவங்களோட கல்யாண விஷயத்துல ரொம்ப பெரிய சந்தேகம் இருக்கு, முதல்ல அதை தீர்த்துக்கலாம், அதுக்கப்புறமா அந்த நகை பணத்துக்கெல்லாம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நானே கண்டுபிடிச்சு சொல்றேன், ஆனா நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்படி ரொம்பவே டென்ஷன் ஆகி உங்களோட உடம்ப கெடுத்துக்கிறது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பாண்டியனுமே, நீயே சொல்லு, அந்த கதிர் பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும், அவன் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நடந்துட்டு இருக்கான், இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அவன் பண்றது எனக்கு பிடிக்காம இருந்தாலும் இந்த அளவுக்கு அவன் தர தாழ்ந்து போவான்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்ததே இல்லை, ஆனா என் பையன் இப்படிப்பட்டவனா இருக்கானேன்னு சொல்லிட்டு என்னால அதை பொறுத்துக்கவே முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா பழனியோ உடனடியா கதிர்கிட்ட வந்து ரொம்பவே கோவமா, எனக்கு நல்லா தெரியும் நீ ராஜியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கல, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான காரணம் வேற, ஆனா அந்த காரணத்தை மட்டும் நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சி உண்மையை வெளிக்கொண்டு வரதா போறேன், அதுக்கு முன்னாடியே ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா சொல்லுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அதுக்கு கதிரோ மனசுக்குள்ளேயே இந்த உண்மை மட்டும் வெளியே வந்தா கண்டிப்பா நம்மளோட அம்மாவோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கிட்ட நீங்க தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், போய் முதல்ல உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பழனி கதிரை மிரட்டுற மாதிரி பேசும்போது அவங்களோட முகம் மாறினதை வச்சே கதிர் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்கான்றதை கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் இவ்வளவு கேட்டும் கதிர் உண்மையை சொல்லலைன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி பாண்டியன் கூட கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இந்த பக்கமும் ஏற்கனவே பாண்டியன் கிட்ட ரொம்பவே கோவமா பேசினதை வச்சு கதிர் ரொம்பவே சுகத்துல இருந்தாலும் அதை விட அதிகமா அவங்களோட அம்மா கோதையுமே கஷ்டப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தம் தான் பட செய்யறாங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜின்னு சொல்லிட்டு ராஜி மேலதான் அவங்களோட மொத்த கோபமும் திரும்புது. அதனால ராஜி கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. எவ்வளவுதான் ராஜி வந்து கதிர்கிட்ட என்னால தயவு செஞ்சு நீங்க யாரும் கஷ்டப்படாதீங்க, நான் பேசாம உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லி சொன்னாலும் அப்ப கூட ராஜி மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு நீ இப்ப என்ன பண்ணாலும் அது எனக்கு தான் பிரச்சனை, அது மட்டும் இல்லாம அதை விட அதிகமா எங்க அம்மா தான் பாதிக்கப்படுவாங்க, அதனால தயவு செஞ்சு வாயை மூடிட்டு அமைதியா இரு, இந்த தடவையாவது நான் சொல்றதை கேளு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் படிச்சு படிச்சு சொல்லியும் என் பேச்ச கொஞ்சம் கூட கேட்காம அந்த கண்ணன் கூட ஓடி போயிட்டு நடந்த பிரச்சனை எல்லாம் போதும், இதுக்கப்புறமும் உன்னால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால அதை சமாளிக்கவே முடியாதுப்பா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு ராஜி ஏற்கனவே பண்ண தப்ப சொல்லி காட்டி சொல்லி காட்டி அவங்கள குத்தி காட்டியே ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால ராஜியுமே ரொம்பவே மனவேதனையோட எப்பவுமே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்ப இதை கவனிக்கிற மீனாவும் ராஜியோட மனசை மாத்துறதுக்காகவும் அவங்கள கொஞ்சம் கூல் பண்றதுக்காகவும் ட்ரை பண்ணாலும் ஆனா ராஜி வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதை பாக்குற மீனா இது எல்லாத்துக்குமே காரணம் கோமதியத்தை தான். அவங்க தான் கொஞ்சம் கூட ஃபியூச்சர்ல இப்படி பண்ணா என்ன நடக்கும்னு யோசிக்காம இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்க மேல கோவப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் ராஜியோட அண்ணன் சக்திவேலு அந்த கதிரை சும்மாவே விடக்கூடாது, என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்ன்ற ஒரே காரணத்துக்காக ராஜி மூலியமா பிளான் போட்டு இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கான். அதனால அவனுக்கும் அவனோட குடும்பத்துக்கும் இதுக்கப்புறமா முத்துவேல் குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணா என்ன நடக்கும்ன்றதை காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு யார் யாருக்கும் கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் இந்த சக்திவேல் கோவத்தால கதிரை ஏதாவது பண்ணிடுவானா, அதனால ராஜியோட வாழ்க்கையே போயிடுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே முத்துவேல் கிட்ட சக்திவேலை எப்படியாவது நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலும் முத்துவேலோ ராஜி பண்ண அவமானத்துல இருந்து என்னால இன்னுமே வெளியே வர முடியல, அதுக்கு சரியான பாடத்தை என் பையன் மூலியமா அவங்க பட்டு அனுபவிக்கட்டும், அதுக்கப்புறமா தான் என்னோட குடும்பத்தை தொட்டா என்ன நடக்கும்னு இந்த ஊருக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பயந்து போன அப்பத்தாவும் பேசாம ராஜி கிட்ட இதை பத்தி சொல்லலாம்னு சொல்லிட்டு அவங்கள பாக்கிறதுக்காக முத்துவேல் வீட்டு வாசலையே நின்று ராஜி எப்படா வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பார்த்தபடியே ராஜியுமே அவங்களோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்தோட அழுதுகிட்டே வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க. உடனே இதுதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம ராஜியை கூப்பிட்டு அப்பத்தாவும் அவங்கள தனியா கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ராஜி எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சதுக்கு அப்புறமா சக்திவேலால கதிருக்கு வரப்போற ஆபத்தை பத்தியுமே எச்சரிக்கை கொடுக்கறாங்க. அப்ப கரெக்டா அந்த பக்கமா முத்துவேல் வர்ற மாதிரி தெரியவே ராஜியோட அம்மாவோ இதை கவனிச்சுட்டு அப்பத்தா கிட்ட சிக்னல் கொடுக்கறாங்க. உடனே அப்பத்தாவும் முத்துவேல் கிட்ட மாட்டிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக கரெக்டா முத்துவேல் அங்க வரும்போது ராஜியை கண்டபடி திட்டுற மாதிரி திட்டிட்டு அவங்கள உள்ள போக சொல்றாங்க. உடனே ராஜியுமே அப்பத்தா எதுக்காக இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அழுதுகிட்டு உள்ள போயிடுறாங்க. அப்போ அப்பத்தாவை பார்த்த முத்துவேலு எதுக்காக ராஜி கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு அப்பத்தாவும் நடந்ததை பார்த்ததுக்கு அப்புறமாவும் என்கிட்ட கேள்வி கேட்கற, அவதான் வந்து என்கிட்ட பேச வந்தா, அதனாலதான் நான் திட்டி அமுச்சு விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உள்ள கிளம்பி போயிடுறாங்க. அப்ப ராஜியோட அம்மாவும் உள்ள போறதை பார்த்த முத்துவேலு இவங்க ஏதோ தெரியாம பண்றாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள போன ராஜியும் உடனடியே இதை பத்தி கதிர்கிட்ட சொல்லி அவங்களை எச்சரிக்கைப்படுத்தணுன்றதுக்காக கதிர்கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா கதிரோ ராஜி பேசுறத கொஞ்சம் கூட கேட்கிற மன நிலைமையிலேயே கிடையாது. அதனால அவங்க ராஜியை திட்டி அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. இதனால ராஜியோ கதிர்கிட்ட உண்மையை சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாவது கதிரை எச்சரிக்கை பண்ணாதான் அவனுக்கு வர்ற ஆபத்துல இருந்து அவனால தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் கோமதியத்துக்கிட்டையும் மீனா கிட்டையுமாவது இதை பத்தி சொல்லலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே கதிர் இருந்த கடுப்புல எங்கேயாவது பேசாம தனியா இருக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அதே சமயம் சக்திவேலுமே அவங்க செட் பண்ண ஆளுங்க உதவியோட கதிர் இப்போ தனியா தான் வெளியே வந்திருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏற்கனவே தீட்டி வச்ச திட்டம் படி கதிரை ஏதாவது பண்ணணுன்றதுக்காக ரொம்பவே கோவத்தோடையும் வெறியோடையும் போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இந்த பிரச்சனையில இருந்து சக்திவேல் கிட்ட இருந்து கதிர் எப்படிதான் தப்பிக்க போறாங்க? ராஜி எப்படியாவது யாரோட உதவியோட கதிரை காப்பாத்திருவாங்களா? அப்படி இல்லைன்னா சக்திவேலால கதிருக்கு ஏதாவது ஆக போதா? தப்பே பண்ணாத கதிர் ஏற்கனவே நிறைய தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. இதுக்கப்புறமாவும் கதிருக்கு எந்த ஆபத்தும் வராம யாராவது அவங்கள காப்பாத்துவாங்களா? அப்படி இல்லைன்னா செய்யாத தப்புக்காக சக்திவேல் அவங்கள தண்டிக்க போறாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? அடுத்து கதிர் எப்படிதான் தப்பிப்பாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.